வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் வருவாய் கிராமம் காக்கூரில் சர்வே எண் 214. இந்த சொத்து கீனாமூக்கு தேவர் என்பவரின் சொத்தாகும். இந்த சொத்து கீனாமூக்கு தேவர் என்பவர் பெயரில் தவறாக பட்டா பெறப்பட்டு போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தப்பட்டு 1996ஆம் ஆண்டு இந்த சொத்தை விற்பனை செய்த நபர் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அரசு முத்திரையை தவறாக பயன்படுத்தி போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தி 2023ஆம் ஆண்டு வேறு நபருக்கு பத்திரப்பதிவு செய்துள்ளார். மேலும் கோட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலம் பட்டமும் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது கீனாமூக்கு தேவர் என்பவரின் பேரன் பாலமுருகன் என்பவர் இந்த சொத்து சம்பந்தமாக பல கட்ட சட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார். முதல் கட்டமாக போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தப்பட்டதின் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக பரமக்குடி கோட்டாட்சியர் அவர்களிடத்தில் மனு வழங்கி தற்போது ரத்தும் செய்யப்பட்டுள்ளது.
வணக்கம் சார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காக்கூர் கிராமம். எனது தாத்தா சொத்து கீனா மூக்கத்தேவர் கிழவத்தேவர் மையம் சொத்தை 652 414 சர்வே நம்பர். இந்த சொத்தை போலியான ஆவணங்களை வைத்து அரசு முத்திரை, போலியான அரசு முத்திரைகளை வைத்து போலியான வாரிசு சான்றிதழ் உருவாக்கி பட்டா மாறுதல், பத்திரப்பதிவு, அடங்கல் உத்தரவு அனைத்தும் வாங்கி நாங்கள் அந்த சொத்துக்கு இப்போ போகும்போது எங்கள் சொத்து வந்து வேறு பேரில் பத்திரப்பதிவில் இருக்குது. நாங்கள் என்னென்னு போய் கேட்கும்போது போலியான ஆவணங்களை வைத்து பத்திரப்பதிவு செய்து பட்டா மாறுதல் செய்து எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இதை சம்மந்தப்பட்டு நாங்கள் வந்து பரமக்குடி ஆடியோ ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தா அந்த போலியான வாரிசு சான்றிதழை ரத்து செஞ்சாங்க. அந்த போலியான வாரிசு சான்றிதழே இதை அரசு முத்திரையை வந்து போலியாக பயன்படுத்தி அலுவலகத்திலே எடுக்காமல் இந்த அரசு இந்த சான்றிதழை எடுத்திருக்காங்க. இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் மனு போட்டிருந்தோம். இந்த சான்றிதழை போட்டிருந்த சான்றிதழை ரத்து செஞ்சுட்டாங்க. ரத்து செஞ்சு அந்த சான்றிதழ் எடுத்தவங்க மேலே நடவடிக்கை கேட்டோம்னா ஒரு பதிலும் இல்லை. கலெக்டர்கிட்ட நான் மனு போட்டேன். கலெக்டர் மனு போட்டால் ஒரு வருஷம் கழித்து அந்த மனு மறுபடியும் பரமக்குடி ஆர்டி ஆஃபீஸுக்கு வந்துச்சு. ஒரு வருஷம் கழித்து பரமக்குடி ஆர்டி ஆஃபீஸுக்கு வந்துச்சு. திருப்பி அங்கேயும் ஒரு 4 மாதம் அந்த மனுவை போட்டிருந்தாங்க.
அதன் பிறகு போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தப்பட்ட நபர் மீதும் அரசு ஊழியர் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் ஒரு வருடம் கழித்து கோட்டாட்சியருக்கு அனுப்பியுள்ளார். தற்போது கோட்டாட்சியர் அவர்கள் இந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கச் சொல்லி முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மனுவை மாறுதல் செய்துள்ளார்.
வருஷ கணக்காக நாங்கள் அலைஞ்சு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் மன உளைச்சல் இருக்கோம். குடும்பத்தோட சாகிறத வேறு வழியே இல்லை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம்னா போலீஸ்காரர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த இது சம்மந்தமாக உங்கள் சிகிலை போலியாக பயன்படுத்தி எடுத்திருக்காங்க ஆதாரம். அதையும் நான் போய் தாசில்தார்ட்ட போனால் தாசில்தார் சுத்தமாக நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. நாங்கள் எங்கே தான் போய் நாங்கள் சாகிறத தவிர வேறு வழியே இல்லை. இதுக்கு முதலமைச்சர் ஐயா வந்து இந்த எங்கள் இடத்த வந்து மீட்டு கொடுக்கணும். இப்போ இபிஏக்கு வந்து 4 லெட்டர் போட்டிருக்கேன். இது கோர்ட்டில் கேஸ் நடக்குது, இது சம்மந்தமாக நீங்கள் போலியான ஆவணத்தை வச்சு பண்ணியிருக்காருன்னு எல்லாமே ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன். எனக்கு இது வரைக்கும் ஒரு பதிலும் அனுப்பலை. ஏஐ போய் போஸ்ட் ஊன்றாரு அவர்.
இது காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
காவல்துறையிலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த போஸ்ட்டை போய் அவர் ஊன்றாரு, ஏய் ஊன்றாரு. 4 லெட்டர் போட்டிருக்கேன் ஏஐக்கு இபிக்கு.
இல்லை, வழக்கு நடக்க உள்ள எப்படி அதை ஊன்னுவார்? அவர் ஊனக்கூடாதுல்ல.
ஒன்றும் புரியல. நான் போட்ட லெட்டருக்கு எனக்கு பதில் வரல. ராம்நாட்டுக்கு பெரிய ஆஃபீஸுக்கும் நான் இபி ஆஃபீஸுக்கும் போட்டிருக்க லெட்டர் அங்கேருந்து பதில் வரல. இவருக்கு போட்டு மொத்தம் நான் 5 மாதம் ஆகுது. 3 லெட்டர் போட்டிருக்கேன், 3 லெட்டருக்கு எனக்கு பதில் வரல. ஏஐ இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்காப்புல.
ம்.
கேஸ்னால வழக்கு நடக்கிறதுக்கு எப்படி ஏஐ கரண்ட் கொடுக்குறாப்புல? கேட்டால் தாசில்தார் கொடுக்க சொன்னாருன்னு சொல்றாரு.
இப்போ உங்களுடைய அரசாங்கத்துக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன?
என்னுடைய கோரிக்கை வந்து எங்கள் சொத்தை மீட்டு கொடுக்கணும். நாங்கள் எவ்வளவோ போராடி பார்க்குறோம். பூரா கட்சிக்காரர்களுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் தான் எல்லாமே வேலை செய்கிறாங்க. பொதுமக்களுக்கு யாருமே வேலை செய்யலை. இதுதான் எங்களோட கோரிக்கை. நாங்கள் குடும்பத்தோட சாகத்தே போகிறோம், வேறு வழி இல்லை. நாங்கள் எவ்வளோ அலையிறது எங்களால் அலைய முடியல எங்களால். அண்ணன் நாங்கள் அலையிறதா நாங்கள் வந்து அன்னன்னைக்கு போய் நாங்கள் வியாபாரம் பார்த்து நாங்கள் குடும்பத்தை முதலமைச்சர் தான் இதை வந்து தீர்த்து வைக்கணும் எங்களுக்கு.
ஆ.
பொதுமக்கள் சொத்தை வந்து அப்பாவி சொத்தை வந்து அடுத்த ஆளுக்கு பத்திரப்பதிவு பட்டா மருது போலியான ஆவணம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
இப்போ வந்து போலி பட்டா போட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த நடவடிக்கை எடுக்கணும். போலியான ஆவணத்தை எடுத்தவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த அரசு அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
காக்கூர் விவோ பட்டா போட்டு கொடுத்துருச்சு, அதே அந்த போலியான ஆவணத்துக்கு தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கு காக்கூர் விவோ.
ம். ம் ம் ம்.
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சரி, ரைட், ஓகே
எங்க சொத்தை மீட்டு கொடுக்கணும். இந்த சொத்துக்குள்ள கேஸ் முடியும் வரைக்கும் யாருமே உள்ள போகக்கூடாதுன்னு கலெக்டர் சாருக்கு நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த சொத்துக்குள்ள கேஸ் முடிகிற வரைக்கும் யாரும் போகக்கூடாது. எங்களுக்கு அது போதும். நாங்கள் கோர்ட்டில் கேஸை பார்த்துக்கிறோம்.
ஓகே.
மனுதாரரின் மனக்குமுறல் என்னவென்றால், போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள அரசு அலுவலர் மீதும் போலியான வாரிசு சான்று ஏற்படுத்தப்பட்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஆகும். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.